தந்தையும் தாயையும் குறைவில்லாதொரு குருவையும் அனைத்துமாயிருக்கும் ஆண்டவனையும் அன்பையும் அறிவையும் அவை ரத்துணை பேரையும் வணங்கி நல்ல கருத்துகளில் இயங்கி தமிழது மடியில் மயங்கி எனது உரையை தொடங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி சுடரொளி காமராஜர். எளிமையின் இலக்கணமாக திகழ்ந்த காமராஜர் கல்வியில் அவர் செய்த புரட்சிக்காக கல்விக்கண் திறந்த காமராஜர் என்று எல்லோராலும் புகழப்படுகிறார். கல்விக்காக அவர் எவ்வளவோ விஷயங்கள் செய்திருந்தாலும் அவர் செய்ததில் முக்கியமானது குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தது. இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தார் ராஜாஜி. ராஜாஜி முதலமைச்சரான போது தமிழ்நாட்டு பள்ளி படிப்பை படித்தவர்களின் எண்ணிக்கை வெகு சொற்பம். நூறுக்கு ஐந்து பேர் படித்தாலே பெரியது என்ற நிலை. பெண்கள் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் படித்தாலே போதும் என்று உத்தரவிட்டார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியா குடியரசு நாடானதோடு கல்வியில் முன்னேற்றம் கொண்டு வர அனைவருக்கும் கல்வி கொடுக்கும் நோக்கில் பத்தாண்டு திட்டத்தை தீட்டியது. அதன் அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலாக ஐந்து லட்சம் மாணவர்கள் சேர்ப்பதோடு ஒரு கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்று நிதியாண்டில் வெறும் ஐந்து லட்சம் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. இதனால் பள்ளியிலிருந்து பாதியிலே விலகும் மாணவர்களின் விகிதம் அதிகமானது. எல்லா குழந்தைகளும் பள்ளியில் படிக்க தேவையான அளவு பள்ளிகளில் கிடையாது. தேவையான எண்ணிக்கைகளிலும் ஆசிரியர்கள் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சென்னை சென்னை மாகாணத்தின் முதல்வராக பதவியேற்றிருந்த ராஜாஜி அதிக செலவில்லாமல் குழந்தைகளுக்கு பள்ளி கல்வி அளிக்க புதிய திட்டம் ஒன்றை கொண்டு வந்தார். அதுதான் குலக்கல்வி திட்டம். ஐந்து நேரமாக இருந்த பள்ளி நேரம் இரு நேர முறையாக மாறப்பட்டு முதல் நேர முறையில் மாணவர்கள் ஆசிரியர்களிடம் பாடம் கற்பார்கள் எனவும், இரண்டாவது நேர முறை வீட்டில் தந்தையிடம் அவர்களது தொழிலை கற்பார்கள் என்றும் என்றும் அறிவிக்கப்பட்டது. மாணவிகள் தாயாரிடமிருந்து சமையலையும் வீட்டு வேலைகளையும் கற்பர். இத்தகைய தொழிலுடைய பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகள் வேறொரு தொழில் செய்பவர்களுடன் சேர்ந்து தொழில் கற்பர். இது தவிர அந்த நேர முறையில் ஊர் பொதுப்பணிகள் சார்ந்த சாலை சீரமைப்புதல், தூய்மைப்படுத்துதல், கட்டிடங்கள் கட்டுதல் போன்ற வேலைகளிலும் ஈடுபடுத்தப்படுவர். இதுதான் குலக்கல்வி திட்டத்தின் சாராம்சம். இத்திட்டம் அப்போதைய திராவிட இயக்கத்தினரை கிளர்ந்தெழ செய்தது. பெரியார், அண்ணா, கலைஞர் உள்ளிட்ட பலரும் கடுமையாக எதிர்த்தனர். போராட்டங்களே போராட்டங்களை அறிவித்தார் பெரியார். இதையெல்லாம் விட ராஜாஜிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்ததே காமராஜர் தான். காமராஜரும் ராஜாஜியும் காங்கிரஸ் கட்சியில் இருந்ததால் உள்ளிருந்தே கடுமையாக எதிர்த்தார் காமராஜர்.
பைத்தியகரமான திட்டம் என்று கூறினார். நிலைமை பெரிதாக காமராஜரையும் ராஜாஜியும் அழைத்து பேசினார் அப்போதைய பிரதமர் நேரு. ஆனாலும் பிரச்சனை சரியாகவில்லை. ராஜாஜி ராஜாஜி மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதனை அறிந்த ராஜாஜி நான் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதற்கு பின்பு பல்வேறு உறுப்பினர்களின் அமோக ஆதரவோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆண்டு ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்றார் காமராஜர். முதலமைச்சராக பதவியேற்றதும் அவர் செய்த முதல் வேலை குலக்கல்வி திட்டத்தை குப்பத்தொட்டியில் குப்பத்தொட்டியில் போட்டதுதான். ராஜாஜியால் மூடப்பட்ட ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை மீண்டும் திறந்தார். பசியோடு இருப்பவன் எப்படி படிப்பான் என்று மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். முதல் ஐந்து ஆண்டுகளில் நாலாயிரத்தி இருநூத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு தொடக்க பள்ளிகளை தொடங்கினார். ஆறாயிரத்தி எழுபத்தி ஆறு படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலை வழங்கப்பட்டது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு மட்டுமே இலவச கல்வி என்ற முறையை மாற்றி பிற சமூகத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கும் இலவசமாய் கல்வி கற்க புதிய திட்டம் ஒன்றை உருவாக்கினார். தமிழ்நாட்டில் பள்ளியில் சேர்வோரின் எண்ணிக்கை அதிகமானது. பல குடும்பங்களின் முதல் பட்டதாரியாக இருப்பவர்களை கேட்டால் காமராஜரை பற்றி பெருமையாக பேசுவர். பல குடும்பங்களின் ஒளியேற்றிய ஒப்பாரும் மிக்காருமானவரே காமராஜர். திராவிட கட்சிகள் கல்வியை அடுத்தடுத்த ஆண்டுகளில் அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு சேர்த்தன. ஆனால் விதை காமராஜர் போட்டதுதான். இதனாலேயே அவரை கல்விக்கண் திறந்த காமராஜர் என்றும் கல்வி சுடரொளி காமராஜர் என்றும் போற்றப்படுகிறார். விருதுநகரின் வீரர், ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவிக்கும் கூடமாய் பல்லாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்த பகுத்தறிவு பகலவன், மதிய உணவளித்து மானாகர்ந்த மதியை வளர்த்த மனித நேயம், கரைப்படா கைகளுக்கு சொந்தக்காரர், கல்வி வளர்ச்சி நாளின் நாயகனாய் திகழும் நாயகனாய் திகழும் கர்ம வீரன் காமராஜரின் சாதனைகளையும் சேவைகளையும் எதிர்த்துரைக்கும் எதிர் எடுத்துரைக்கும் வாய்ப்பை நல்கிய சபையோர்களுக்கும் அவையோர்களுக்கும் நன்றி கூறி என்னிடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.